நம்ம யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய மனிதர்கள்ட்ட, ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவி மாணவிகளாக இருக்கட்டும், வீட்டில் ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், ஒரு பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை பார்த்து வளர்றதா இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் முதியோர்களாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொருத்தருக்குமே ஏதாவது ஒரு வகையில் பொறாமை அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே வந்துருச்சு. நீங்கள் சொல்லுங்க, நம்ம பக்கத்தில் எத்தனை பேர் இருக்காங்க? நம்மளே எடுத்துக்காங்களே, பொறாமை படாம பொறாமை படாம இருக்கும் அப்படின்னா வார்த்தையில் நம்ப முடியுதா? ஏதாவது ஒரு வகையில கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு விகிதத்துல கண்டிப்பா பொறாமை இருக்கும். இன்னைக்கு இந்த மாதிரி அவளை பாரு, அவ இப்படி இருக்கிறா, அவ்வளவு கிடைச்ச வாழ்க்கை. ஒரு ஏதோ ஒரு கடையில வேலை பார்க்குறீங்க, அவருடைய வளர்ச்சியை பார்த்து இந்த இப்பதான் வந்து சேர்ந்தான், அந்த பாரு அந்த பாரு அந்த பாரு எங்கேயோ போயிட்டான், அந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரி அவன் வீட்டுக்காரன் அங்கே போய் சம்பாதிக்கிறான், இங்கே போய் சம்பாதிக்கிறான். ஸ்கூல்ல எடுத்துக்காங்களே, அந்த பையன் மட்டும் கிளாஸ் டீச்சர்கிட்ட நல்ல பேர் வாங்குறான், ஹெட் மாஸ்டர் நல்ல பேர் வாங்குறான், எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்குறான், இவனுக்கு மட்டும் எப்படி? அப்படி ஏதாவது ஒரு வகையில எல்லாருக்குமே நீ பொறாமை அப்படிங்கிறது மனசுக்குள்ள வந்துருச்சு. நீங்க மனசு தொட்டு சொல்லுங்க, எனக்கு பொறாமை இல்லை அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. இன்னும் ஒருத்தர் சொல் கேட்பாரு, பொறாமைனா என்னங்க, நம்ப முடியுதா? ஆனா ஏதோ ஒரு சின்ன சின்ன வகையில கண்டிப்பா பொறாமை இருக்கும். அந்த பொறாமை மூலமா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கத்துக்கிற பாடம் என்ன? பொறாமை நம்ம மனசுக்குள்ள வர்றது நல்லதா? அது நமக்கு நன்மையை தருமா, இல்ல பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுமா அப்படிங்கிற பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாப்பா, எனக்கு பொறாமை வந்துச்சு, உண்மைதான். அவனோட வளர்ச்சியை பார்த்து எனக்கு ஒரு விதத்துல ஒரு பொறாமை. அவன் கார் வாங்கியிருக்கான், பைக்கு, ஊரெல்லாம் சுத்தி திரியிறான், எல்லா ஃபேமிலியை கூட்டிட்டு போறான், சந்தோஷமா இருக்கிறான். ஆமா, எனக்கு பொறாமை தான், ஒத்துக்கிட்டேன். ஆனா அந்த பொறாமை என் மனசுக்குள்ள வந்தது நல்லதா கெட்டதா அப்படின்னு அலசி பார்த்தோம் அப்படின்னா, அது சரியான விதத்துல சரியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமது வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும். அது எப்படி பொறாமையை நம்ம எப்படி நம்ம மனசுக்குள்ள உள்வாங்கி நம்மளுடைய வாழ்க்கைக்கு எப்படி பயன்படும் இப்போ நம்ம டக்குன்னு சொல்றோம்ல, இந்த பாரு இப்போ வந்து சேர்ந்தான், இந்த ரெண்டு மூணு வருஷத்துல அடுத்தடுத்து அடுத்து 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 டக்கு டக்குன்னு மேலே வளர்ந்து வந்துட்டான். அது ஒரு விதத்துல ஒரு விதமான பொறாமை. ஆனா நாம அதை மட்டும் பார்க்காம அவருடைய வளர்ச்சிக்கு என்ன முக்கிய காரணம், என்ன முக்கிய பொருள், அவருக்கு எதுவெல்லாம் வளர்ச்சியை கொடுக்குது, அவர் எப்படி எல்லாத்தையும் எப்படி சந்தோஷமா பழகுறாரு, அவர் அந்த முயற்சிக்கு என்னென்ன முதலீடு போடுறாரு, அன்பு, பாசம், ஆர்வம், ஈடுபாடு, இதெல்லாம் ஒவ்வொன்றா அலசி அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அவருடைய வளர்ச்சிக்கு நாம தான் முதல்ல காரணமா இருப்போம். இவ்வளவுதான் பண்ணியிருக்கான், இவ்வளவுலாம் கஷ்டப்பட்டிருக்கான். ஸோ அந்த வெற்றி மட்டும்தான் நமக்கு தெரியுது. அந்த வெற்றிக்கு பின்னால் வரக்கூடிய அவமானங்கள், பிரச்சனைகள், பல சங்கடங்கள் என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதை நம்ம ஒவ்வொன்றும் எந்த இடத்துல நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சிந்திச்சு அதுக்கு ஏற்றாற்போல் நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நமது வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும். ஒருவனுடைய வளர்ச்சியை பார்த்து, ஒருவனுடைய ஆர்வத்தை பார்த்து, ஒருவனுடைய செயல்பாட்டை வைத்து நாம் எந்த அளவுக்கு பொறாமைப்படுவது, அந்த வளர்ச்சியை உச்சகட்டத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். அதற்கு பின்னால் அவர் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு, என்னென்ன செயல்பாட்டுல கவனம் செலுத்துறாரு அப்படிங்கிறத கவனிச்சு சிந்தித்து அதுபோல நம்மளும் செயல்பட்டோம் அப்படின்னா நமது வாழ்க்கையும் மிக பிரகாசமாக இருக்கும். இப்ப சொல்லுங்க, நமது வாழ்க்கையில பொறாமை வந்தா என்ன பண்ணணும்? பொறாமை வந்தா நம்ம எப்படி நடந்துக்கணும்? எப்பவுமே அந்த பொறாமை என்பது வருவது இயல்பு. அதற்கு ஏற்றாற்போல் நம்மை மனசை பக்குவப்படுத்தி கொண்டு அதற்கேற்றாற்போல் அதற்கான ஒரு கரு உருவாக்கி அந்த கரு வளர்வதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதுவெல்லாம் செஞ்சா நமது வாழ்க்கையும் மிக பிரகாசமா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.